ஹாய் ஹலோ மக்களே, welcome to Selfie Talks. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore மாவட்டத்தில் townhall அப்படிங்கிற பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த டவுன் ஹாலில் தான் அதிகமான wholesale மார்க்கெட்ஸ் இருக்குது. பர்டிகுலராக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா DS oil traders அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இவங்க வந்து எல்லா வகையான ஆயிலும் தரமான முறையில் ரெடி பண்ணி குறைந்த விலையில் வந்து எல்லாத்துக்கும் ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் கொடுத்துட்ருக்காங்க. அவங்கள்ட்டே போய் என்ன மாதிரியான ஆயிலெலாம் அவங்க கொடுக்குறீங்க, என்ன ரேட்டில் கொடுக்குறீங்க, என்ன மாதிரியான பேக்கேஜ் பண்ணி கொடுக்குறீங்க, ஹோல்சேலாக கொடுக்குறீங்களா ரீட்டெயிலாக கொடுக்குறீங்களா, இப்படி எல்லா வகையான உங்களோட கேள்விக்கும் தகவலை அவங்கக்கிட்டேயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணே வணக்கண்ணே.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம். நம்ம கடை எங்கண்ணே இருக்குது?
நம்ம கடை வந்து டவுன் ஹாலில் ஆர்ஜி ஸ்ட்ரீட்ல இருக்கோம்.
இல்லை ஓகேண்ணா.
ஒப்பணக்கார வீதியிலிருந்து நேராக இந்த சைடு ஃப்ரண்டில் இருக்குதுங்க.
ஓகேண்ணா. எத்தனை வருஷமாண்ணா கடை வச்சுருக்கீங்க?
கடை கிட்டத்தட்ட 15 வருஷமாக ஓடிட்டு இருக்குதுங்க.
ஓகேண்ணே, 15 வருஷம்.
15 வருஷம்.
சூப்பர்ண்ணே. ஓகே, நம்மக்கிட்ட வந்து oil wholesale business பண்ணுறீங்க,
Wholesale and retail, wholesale ரேட்டும் retail ரேட்டும் சேம். ரீட்டெயிலுக்கு வாங்கினாலும் உங்களுக்கு wholesale ரேட்டில் நம்ம கொடுத்துருவோங்க.
கொடுத்துருக்கீங்க. ஓகே, என்ன மாதிரியான ஆயில்லாம் இருக்குண்ணே?
ம்
மரசக்கு எண்ணெயா இல்லை
மரச்சக்கெண்ணெய் இருக்குது, அப்புறம் எக்ஸ்ப்ளோர் ஆட்டுறது இருக்குது, தேங்காய், நல்லெண்ணெய், கடுகெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், oil ஐட்டம்ஸில் A to Z எல்லாமே இருக்குதுங்க. அப்புறம் gee items எல்லாமே இருக்குது.
A to Z
ஐயப்பா gee, RKG gee, GRB Udayam, Udayakrishna, அப்புறம் அரோமா, அப்புறம் ராம்கி, வின்ஸ்டார் gee, ஏகப்பட்ட கிட்டத்தட்ட கீழே வந்து ஒரு 10 பிராண்டு நம்மகிட்ட இருக்குதுங்க.
கீழே? சூப்பர்.
கீழே 10 பிராண்டு வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ கீனா அது 1 கிலோ எவ்வளோண்ணா?
ஒரு கிலோ ஒவ்வொரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு சார். இப்போ ஐயப்பா gee பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் உங்களுக்கு 670 ரூபா வரும்.
ஓகே
இதே உதயகிருஷ்ணா பார்த்தீங்கன்னா 680, ஜிஆர்பி பார்த்தீங்கன்னா 680 ரூபா. இதே கம்மியில் பார்த்தீங்கன்னா வின்ஸ்டார் பிராண்ட் இருக்குது, அது 600 ரூபா வரும். இதில் அரோமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 620 ரூபா ரேட்டு வரும்.
ஓகே,
அந்த மாதிரி ஒவ்வொரு பிராண்டுக்கு ஒவ்வொரு ரேட்டு அப்படி வரும்.
ஒரு ரேட்டு. ஓகே ஓகேண்ணா. இப்போ இங்கே நல்லெண்ணெய் வந்து இப்போ மரசக்கு எண்ணெய் இருக்குங்களா?
மரச்சக்கண்ணு இருக்குதுங்க.
நல்லெண்ணெய் வந்து எவ்வளோண்ணா 1 லிட்ரு?
மரச்சக்கண்ணை வந்து ஒரு லிட்டர் வந்து நாங்கள் ஒவ்வொரு லிட்டர் பாட்டிலில் பேக் பண்ணி கொடுக்குறோங்க.
சரிங்கண்ணா.
அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 420 வருங்க. அது வந்து கருப்பட்டி போட்டு ஆட்டுவாங்க.
ஓகே,
அதனால் குவாலிட்டி தரமாக இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்கள் 2 இட்லி சாப்பிட்றவங்க இட்லி பொடியில் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா 4 இட்லி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் oil.
4 இட்லி.
ஒரு வாட்டி வாங்கினீங்கன்னா மறுபடியும் அந்த நல்லெண்ணெய் கொண்டாங்கன்னு கேட்டு வாங்குவாங்க.
ஓகே
அந்த அளவுக்கு குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஆனால் 1 லிட்டர் 400 ரூபா.
420 ரூபா.
நல்லெண்ணெய்.
அதுலேயே வந்து கொஞ்சம் கருப்பட்டி போடாமல் உள்ளதும் இருக்குது. அது 320க்கு இருக்குது, 300 இருக்குது. இது அந்த மாதிரி ஒவ்வொரு குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு அதுக்குண்டான மாற்றங்கள் இருக்கும்.
ஓகே ஓகேண்ணே. கடலை எண்ணெய்?
கடலில் வந்து இதே மாதிரி செக்கெண்ணெய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டில் பேக்கெட் வந்து பேக்கிங் வந்து 250 வரும் ஒரு லிட்டருக்கு மரச்செக்கெண்ணெய்.
Okay
இதே ரீட்டைல் நாங்கள் இப்போ அதுவும் ரீட்டைல் ஊற்றிட்டு இருக்கோம். அது வந்து 240. அது வந்து நீங்கள் ஒரு லிட்டர் வாங்கினீங்கன்னா குவான்டிட்டி கொஞ்சம் கூட வரும். ஒரு லிட்டர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 1.25 லிட்டர் லூஸில் oil வந்து குவான்டிட்டி கூட வரும், அளவு ஜாஸ்தி வரும். ஒரு லிட்டர் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 1/4 லிட்டர்னா கூட தான் வரும்.
okay okay
உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றுவோம், நல்லா மனசுக்கு திருப்தியாக இருக்கும். வாங்கிட்டு போனாலும் உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப இதாக இருக்கும், திருப்தியாக இருக்கும் வாங்கிட்டு போனால்.
okay okay
கஸ்டமர்ஸே கிட்டத்தட்ட ஒரு வாட்டி வந்தீங்கன்னா நம்மகிட்ட அந்த அளவுக்கு கஸ்டமர், ரீட்டைல் கஸ்டமர் அவ்வளோ இருக்காங்க.
okay.
எங்கே இருந்தெல்லாமே வருவாங்க. சத்தியமங்கலம், உடுமல்பேட்டை, பொள்ளாச்சி, அப்புறம் பாலக்காடுல இருந்தெல்லாம் நம்மளுக்கு கஸ்டமர் நம்மகிட்ட ஒரு வாட்டி வந்து வாங்கிட்டு மறுபடியும் வந்து வாங்கக்கூடிய கஸ்டமர் இருக்காங்க.
ம் ம்.
இப்படி வாங்குறவங்க இருக்காங்க.
சூப்பர்
நம்மளுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க மெயினாக. அதுதான் ஒரு வாட்டி வந்து வாங்கிட்டு போனாலும் கூட நெக்ஸ்ட் டைம் நம்ம கடையை தேடி வர மாதிரி குவாலிட்டி கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
அதான் நம்ம மெயினாக நம்மளுக்கு.
ஓகேண்ணே, சூப்பர் சூப்பர். இப்போ வந்து இந்த டின்னில் வந்து வைக்கிறீங்களாண்ணா, இந்த டின்னு வந்து எத்தனை லிட்டருண்ணா அது பிடிக்கும்?
ஆமாங்க. ஒரு டின்னில் வந்து பார்த்தீங்கன்னா கேஜி கணக்கு பார்த்தீங்கன்னா 15 கேஜி வருங்க.
ம் ஓகேண்ணா.
லிட்ரு வந்துன்னா 16 லிட்டர் இருக்கும். ஒரு 16.5 லிட்டர் வரும். 15 கேஜி டின்னில் 16 லிட்டர் வரும்.
ஓகே
இதில் வந்து 15 லிட்டர் டின்னும் வருது. அது வந்து சில பிராண்டு sunflower oil மட்டும்தான், palmoil அந்த மாதிரி தான் 15 லிட்டர் வரும்.
ஓகே ஓகேண்ணா.
மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 15 கேஜி தான் வரும்.
Okay okay okay
ஆமாம், 15 கேஜி தான் வரும். அது ஒவ்வொரு பிராண்டுக்கு இப்போ தேங்காய் எண்ணெய் ஆனாலும் இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து எங்களுக்கு 3300 ரூபாய்க்கு இருக்குது.
okay
3300க்கு ஒரு பிராண்ட் இருக்குது, 3400க்கு ஒரு பிராண்ட் இருக்குது, 3500, 3600, 3700, ஒவ்வொரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ரேட்டு இருக்கும். அது சிப்ஸுக்கு யூஸ், சிப்ஸ் கடைக்கு நிறைய போவோம். ஹோட்டல்களுக்கு Coimbatore இல் பார்த்தீங்கன்னா மெயினான பெரிய பெரிய ஹோட்டல்களுக்கெல்லாம் நம்ம கடையிலேருந்து oil சப்ளை ஆகுது.
okay okay okay.
எல்லாமே நம்ம தான் ஓரளவுக்கு எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ செக்கெல்லாம் வந்து நீங்களே பண்ணுறீங்களா இல்லை வெளியிலேருந்து நம்ம வாங்குறது?
மெயினான ஹோட்டல் வெளியே இருந்த நம்மளுக்கு இப்போ இது வச்சுருக்கோம். நம்ம வெளியே இருந்தவங்க செக்கில் ஆட்டுறது வாங்கிட்டு இருக்கோங்க கம்பெனிலேருந்து.
ஓகே, ரெண்டுமே பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம், கம்பெனிலேருந்து வாங்கிட்டு இருக்கோம்.
சூப்பர் சூப்பர்ண்ணே. இப்போ விலை வந்து எப்படிண்ணே போன வருஷத்தை விட இந்த வருஷம் எப்படி இருக்கு?
போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ஓ
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 20% டேக்ஸ் போட்டிருக்காங்க.
ஓகே.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு வந்து 40 ரூபா லெவலில் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது.
எப்பா.
sunflower oil, palmoil வந்து முதல்ல இருந்ததோட கிட்டத்தட்ட லிட்டருக்கு 30 rupees 40 rupees ஜாஸ்தியாக இருக்குது.
ஓகே ஓகே
அது இப்போ 20% டேக்ஸ் போட்டதுனால அப்புறம் வெளிநாட்டில் போர் அது இதுக்கு வரும்போதெல்லாம் இந்த இம்போர்ட் oil பண்ண சன்ஃப்ளவர், பாம் ஆயிலெலாம் பாதிப்பு வரும். அப்போ அது கூடும்போது மற்ற எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே மாற்றங்கள்லாம் இருக்கும்.
இப்போ அங்கே வெளிநாட்டில் வந்து ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் கூட இங்கே தான் அதோட பாதிப்பு வரும் நம்மளுக்கு.
ஓகே ஓகே. நம்ம தான் அடி, நமக்கு தான் அடி.
சன்ஃப்ளவர் ஆமாம், நம்மளை சாதாரண வாங்கக்கூடிய 1 லிட்டர் 2 லிட்டர் வாங்கக்கூடியவங்களுக்கும் பிரச்சனை தாங்க. உண்மையிலே சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம் தான்.
ஓகே.
என்ன கூலி வேலைக்கு போகிறவங்களாம் வந்து திடீர்னு லிட்டருக்கு 30 ரூபா 40 ரூபாயில் கூடி கொடுத்து வாங்கையில் என்ன இவ்வளோ போன மாதம் இப்போ இவ்வளோ இது அவன் இந்த மாதம் இப்படி சொல்கிறீங்கன்னெல்லாம் கேட்கல, இப்போ கஷ்டம் தான், என்ன பண்ணுறது, அதுக்கு தகுந்த மாதிரி.
ஆமாம். மற்ற பொருளை விட நமக்கு எண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம்.
ஆமாங்க ஆமாங்க. அதனால் அது ஆமாம் ஆமாம் கண்டிப்பாங்க.
சமையல் எண்ணெய் இல்லாமல் பண்ண முடியாது.
அதனால் இப்போ கொஞ்சம் இப்போ ஒரு வாரமாக கொஞ்சம் குறைஞ்சி வருது.
ஓகே,
ஒரு அளவுக்கு குறைஞ்சுன்னா ரொம்ப குறையிலைங்க, ஒரு லிட்டருக்கு 1 ரூபா 2 ரூபாங்கிற மாதிரி அப்படி குறையுதுங்க. இதுக்கு மேலே கூடுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
வாய்ப்பு இல்லை.
இதே வந்து ரொம்ப ஹையில் போயிருக்குது.
ஓகே.
ஆமாம்,
இப்போ அடுத்த வருஷம் பிறக்க போகுதுண்ணே, இப்போ அதில் வந்து ஏதாவது மாற்றம் இருக்குமா எண்ணெய்?
அதில் கண்டிப்பாக இப்போ இருக்கிற பொசிஷன் பார்த்தா ஏறுற மாதிரி வாய்ப்பு இல்லைங்க. கண்டிப்பாக கொஞ்சம் பெரிய லெவலில் குறையாதுங்க, ஆனாலும் ஒரு அளவுக்கு கொஞ்சம் குறையதான் வாய்ப்பு. இப்போத்துக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் இதாக இருக்குது.
ம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிட்டே வருதுங்க. தேங்காய் எண்ணெய் மார்க்கெட்டு கொஞ்சம் நல்ல ப்ளஸ்ஸாக இருக்குதுங்க.
ஓகே
ஆனால் இப்போ வந்து சபரிமலை சீசன் கொப்பரை கொஞ்சம் இப்போ இந்த வட்டா கூட, அதனால் தேங்காய் எண்ணெய் மார்க்கெட்டும் கொஞ்சம் இறங்குற மாதிரி இல்லை, மற்ற எண்ணெயெல்லாம் கொஞ்சம் குறையிற மாதிரி வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. ஓகேண்ணே, பரவாயில்ல, ரொம்ப வருஷமாக பண்ணுறீங்க, ஹோல்சேலாக பண்ணுறீங்க.
அப்படி தான் போயிட்டு கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மள ரீட்டைல்லாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா கஸ்டமர் வருவாங்க.
ஓகே,
அவங்ககிட்டே நீங்கள் வேணால் கேட்டுக்கலாம், நம்ம எண்ணெயோட தரத்தை பற்றி நீங்கள் அவங்ககிட்டே பேசலாம்.
கண்டிப்பாண்ணா, ரொம்ப சந்தோஷம். அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
எத்தனை வருஷமாக இந்த கடைக்கு வரீங்க?
நாங்கள் 12 வருஷமாக வந்துட்டுருக்கோங்க.
12 வருஷமாக வரீங்க. ஓகே, என்ன மாதிரி எண்ணெய்லாம் வாங்குறீங்க?
நாங்கள் எல்லா எண்ணெயும் வாங்குவோம்.
தரம் எப்படி இருக்கு எண்ணெயோட தரம்?
நல்லா இருக்குங்க. அளவு கரெக்டாக இருக்குது.
ஓகேங்க.
ஆ.
அதிகபட்சமாக எவ்வளோ எண்ணெய் வாங்குவீங்க?
நாங்கள் மாதத்துக்கு 5 லிட்டர் oil வாங்குவோம்.
எப்போவுமே இந்த கடை தான்.
இந்த கடை தாங்க.
ஓகே ஓகேங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்குங்க.
12 வருஷமாக வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
சரிங்க.
ஆ சொல்லுங்கண்ணா.
இப்போ நம்ம கடையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அளக்கிறது இப்போ நீங்களே பார்த்துக்கலாம். இப்போ 4 லிட்டர் oil அண்ணன் வாங்கியிருக்காங்க, அது எந்த அளவுக்கு ஊற்றுறாங்கங்கிறது மட்டும் நீங்கள் பாருங்கள் கொஞ்சம். நீங்கள் எக்ஸ்ட்ரா வர்றது நீங்கள் எப்படி ஊற்றுவாங்கன்னு மட்டும் பாருங்கள்.
எக்ஸ்ட்ரா வரும்.
இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த can, white can வந்து 5.5 லிட்டர் பிடிக்கிற கேனுங்க, sunflower oil can. அதில் வந்து இப்போ 4 லிட்டர் oil தான் ஊற்றிருக்கேன். கிட்டத்தட்ட அது 5 லிட்டர் எண்ணெய் இருக்குங்க. ஒரு 4 லிட்டர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 5 லிட்டர் எண்ணெய் வந்துடும்.
ஓகே. wholesale இல் வாங்கும்போது.
wholesale அது வாங்க, retail வாங்கினாலும் அப்படி வந்துடுங்க. 1 லிட்டர் வாங்கினாலும் 1/4 லிட்டர் எண்ணெய் எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக வந்துடுங்க.
ஓகே, வந்துடும்.
உங்களுக்கு அதான் குவான்டிட்டி நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதனால தான் மக்கள் நம்மகிட்ட அந்தளவுக்கு தேடி வர்றாங்க.
ஓகேண்ணா,
மெயினாக பிராண்டு பார்த்தீங்கன்னா SF oil வந்து மிஸ்டர் கோல்டு பிராண்டு தான் ஊற்றுவோம்.
கண்டிப்பாக. ஓகேண்ணா.
கடல்னா வந்து செக்கு கடல்னா ABS brand எல்லாமே வந்து தரமான பொருள் தாங்க. கொண்டு போனாலும் எந்த ஊர்லேருந்து கூப்பிட்டாலும் நாங்கள் போய் இது பண்ணுவோம்.
Okay okay
ஆனால் அந்தளவுக்கு கேரண்டி, குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாதுங்க.
okay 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 super.
பக்கா பக்கா 100%. அது இல்லை எந்த மாற்றமும் கிடையாது. அதான் எங்களோட வளர்ச்சியின் மெயினான காரணமும் அதுதான். அப்புறம் கஸ்டமர்ஸ்கிட்ட சர்வீஸு, இப்போ வர்றவங்ககிட்ட நல்லா அன்பாக பேசுவாங்க, பழகுவாங்க.
Okay okay okay
அது ஒரு மெயின் பெரிய ஒரு இதுதான், முக்கியமான இதுதான். நம்ம கஸ்டமர்கிட்ட நல்லா பழகுவோம். எல்லாம் பார்த்தீங்கன்னாலும் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா இதாக இருக்கிறவங்க தான். இப்போ சப்போஸ் அங்கே கடையில் கொண்டு போய் வைங்க, அங்கே போய் இங்கே எல்லாம் ஹெல்ப் பண்ணி கொடுத்துருவோம். மெயினாக நம்ம எல்லாமே அதுக்கு உண்டான எல்லாம் இப்போ வண்டி அங்கே வச்சுட்டு வண்டியில் பார்க்கிங்கில் போட்டு நிறைய கஸ்டமர் வருவாங்க, அவங்களுக்கு வண்டியில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
okay okay
அந்த மாதிரி எல்லாம் இதுவும் பண்ணி கொடுத்துருவோங்க. சர்வீஸும் நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும், நம்மளோட இதுவும் அருமையாக இருக்கும். அதான் மெயினாக.
okay ஓகேண்ணா. எண்ணெய் வந்து வெளியூர்லேருந்து எடுக்கிறீங்களா இல்லை எதுவும்?
இல்லை, மேக்ஸிமம் இங்கே லோக்கல்னு வரும். இங்கே ஈரோடு, சேலம் எல்லா ஊர்லேருந்து ஒவ்வொரு இது ஐட்டம் ஒவ்வொரு இடத்துலேருந்து வருவாங்க மேக்ஸிமம்.
ஓகே ஓகே
இப்போ சன்ஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா ஈரோடு தான் மெயினாக வரும். ஈரோடு அங்கேயே தான் நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. கோல்டு வினரு, அப்புறம் எல்லாமே ஃபோர்ச்சூனு, எல்லா ஆல் பிராண்ட் ஐட்டம்ஸும் நம்மகிட்ட இருக்குதுங்க. எல்லாமே எல்லா ஆல் பிராண்ட் ஐட்டம்ஸும், எல்லா சன்ஃப்ளவர் ஆகட்டும், எல்லா பிராண்டுமே நம்மகிட்ட இருக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணே.
சரிங்க சார்,
கண்டினியூஸாக நீங்கள் வந்து தொழில் நல்லா சூப்பராக பண்ணுங்கள்.
கண்டிப்பாங்க. நம்ம கஸ்டமர்
தொடர்ந்து அடுத்தடுத்த வருஷங்கள் வந்து உங்களை நான் வந்து சந்திப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
எண்ணெயோட விலை நிலவரம் மற்றதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ஆ சரி, கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
கண்டிப்பாக மக்களுக்கு சேவை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
Thank you.
ரொம்ப ஓகே, thank you.
மக்களே, இவ்வளோ நேரமும் இந்த DS oil traders இல் வந்து oil எந்த அளவுக்கு விற்பனை பண்ணுறாங்க, wholesale ஆக பண்ணுறாங்களா, ரீட்டெயிலாக பண்ணுறாங்களா, எந்த அளவுக்கு தரமான விலை குறைவான பொருட்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி அண்ணன் வந்து இவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்கு ஈஸியாக போய் உங்களுக்கு சேர்ந்துருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நம்புகிறோம். ஸோ அந்தளவுக்கு தெளிவாக பேசியிருக்காரு. business எப்படி பண்ணுங்கிறத அண்ணன் பேசுகிறத வச்சே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப கேஷுவலாகவும் ரொம்ப அருமையான டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காரு மக்களே. அது கண்டிப்பாக உங்களை வந்து சேர்ந்துருக்கும். நீங்கள் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கார். அதான் எனக்கு இவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அந்தளவுக்கு விற்பனை வந்து அருமையாக பண்ணிகிட்டு இருக்காரு, தரமாக பண்ணிகிட்டு இருக்காரு.
மக்களே, business வந்து சாதாரண விஷயம் கிடையாது மக்களே. எப்படி மக்களை வந்து ஈஸியாக நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம், நம்ம கடையில் வாங்குகிற பொருளை வந்து நம்ம கடையில் மட்டும்தான் வாங்க வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு தனி கலை மக்களே. அந்த கலை வந்து அண்ணன்கிட்ட இயல்பாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் அண்ணன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இத்தனை வருஷமாக கடை நடத்திட்டு இருக்காரு. ஸோ இதே தான் உங்களுக்கும் சொல்கிற ஒரு டிப்ஸு. ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல மக்கள்கிட்ட வந்து ஈஸியாக நம்ம பேசி அவங்கள்ட்ட வந்து எப்படி அந்த ப்ராடக்டை வந்து நம்ம விற்க முடியும், எந்த அளவுக்கு குறைவான ரேட்லேயும் நல்ல தரமான பொருளாக நீங்கள் கொடுத்து மக்களை எப்படி நம்ம கடையோட கஸ்டமராக நம்ம வச்சுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அண்ணனை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. DS oil traders Address வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் மக்களே. கண்டிப்பாக அதை பார்த்துட்டு townhall இல் கடை எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு வந்து வாங்கி பயன்பெறுங்க. ஸோ இதே போல் இன்னும் சிறப்பான அற்புதமான வீடியோக்களை வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்த ஒவ்வொரு wholesale வீடியோவும் உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Selfie Talks. Thanks, bye மக்களே, பாய்.